மற்றும் ஜுவல்லரி திறப்பு விழா நடைபெற உள்ளது புகழ்பெற்ற திண்டுக்கல் ஸ்ரீ வாசவி ஆண்டுகளாக வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையாக செயல்பட்டு வருகிறது ஸ்ரீ வாசவி தங்க மாளிகையின் நான்காவது தலைமுறை கோவையில் மிக பிரம்மாண்டமாக தி அமைதி என புதிய பொடிவில் பிரத்யேக தங்க வைர வெள்ளி நகையுடன் இனிதே துவங்க இதுகுறித்து நிறுவன உரிமையாளர் புஷ்பா மற்றும் ஸ்ரீசரன் கூறுகையில் வரும் ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கோவை திருஞான சம்பந்தம் ரோடு ரேஸ்கோர்ஸ் பகுதியில் தி அமைதி திறப்பு விழா நடைபெற கோவை மக்கள் திரளாக வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என்றார் மேலும் அவர்கள் கூறுகையில் குழந்தைகள் முதல் மணமக்கள் வரை எல்லோருக்கும் டிசைன்களில் தங்கம் வெள்ளி வைர நகைகள் ஏராளமாக குவிந்துள்ளது புதிய தலைமுறையின் விருப்பத்தையும் தேவையும் உணர்ந்து புது புது டிசைன்களும் மாடல்களும் ஏராளமாக உள்ளது மேலும் குறிப்பாக மணப்பெண்ணுக்கு தேவையான திருமண நிச்சயம் முதல் திருமண வரவேற்பு வரை தேவையான அனைத்தும் பிரத்யேகமாக வேறு எங்கும் கிடைக்காத அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கண் வைத்த நகைகள் கண் வைக்காத என பல்லாயிர வகையான நகைகள் எங்களிடம் உள்ளது கோவை என்றாலே பிரத்யேகம் அதுபோல கோவை மக்களுக்கு பிரத்யேகமாக எங்களது நகைகள் அமையும் என்றார் ஹலோ வணக்கம் கோயம்புத்தூர் ஸோ நான் வந்து ஸ்ரீசரன் ஃப்ரம் ஸ்ரீவாசவி தங்க மாளிகை அண்ட் எங்கள் அம்மா புஷ்பா மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் ஸ்ரீவாசவி தங்க நம்ம கடப்பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாசவி தங்க மாளிகை ஃப்ரம் திண்டுக்கல் நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் இருந்து இருக்கோங்க இங்கே புதுசாக ரேஸ் கோர்ஸில் நம்ம வர டுவெண்ட்டி எய்த் சண்டே அன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோங்க அனைவரும் கண்டிப்பாக வரணும் இங்கே ஸ்ரீவாசவி தங்க சேர்ந்து தி அமிர்த ஸ்டோர்னா ஹை அண்ட் சில்வர் ஜுவல்லரியும் நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ண போகிறோங்க டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு ஹாய் கோயம்புத்தூர் மக்களே முதலெல்லாம் நாங்கள் வந்து கெஸ்ட்டாக எங்கள் திண்டுக்கல்லேருந்து கோயம்புத்தூருக்கு வந்துட்டு எக்ஸிபிஷன் ஜுவல்லரி எக்ஸிபிஷன் போட்டுட்ருந்தோம் இப்போது உங்கள் ஊர் பொண்ணாக நாங்கள் இருந்துட்டோம் இங்கே உங்கள் ஊர் கெஸ்ட்டாக நான் வந்துட்டோம் இப்போ பர்மனெண்ட்டாகவே கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம் ஸ்ரீ வாசவி தங்க மாளிகைங்கிறது எங்க நான் ஃபார்ட்டி இருந்து திண்டுக்கல்ல நல் மிக நம்பிக்கையான ஒரு நிறுவனமாக இருந்தது அதை நாங்கள் மேல் மேலும் என் பசங்க எல்லாம் சேர்ந்து வளர்த்து சில்வர் ஜுவல்லரின்னு சொல்லிட்டு தனியாக த அமைத்து ஸ்டோர்னு சொல்லிட்டு இந்த இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரென் ட்ரெண்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் புது புது டிசைன்ஸ் என்னென்ன ஈஸி பர்ச்சர்ஸ்லேருந்து நல்ல வெரைட்டி ஆஃப் ஒரு மணப்பெண்ணுக்கு என்னென்ன தேவையோ சின்ன குழந்திலேருந்து மணப்பெண் வரைக்கும் எல்லா வகையான நகைகளும் வித்தியாசமான டிசைன் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஒரு ஒரு செக்ஷனுமே நாங்கள் தனித்துவமா மிக்க கலை ஆர்வத்துடனும் நாங்கள் இதை செஞ்சுருக்கோம் கண்டிப்பா இப்போ வந்து சண்டே 20th எய்த் தின் சண்டே அன்றைக்கி கிராண்ட் ஓப்பனிங் த வாசவி த அம்தி ஸ்டோர் இன் ரேஸ் ரேஸ்கோஸில் ஆரம்பிச்சுக்க ஆரம்பிக்க போகிறோம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து இதை பார்த்து கண்டு கழிக்குமாறு கேட்டுக்கிறேன் வாங்க இங்க வந்து நாங்க வந்து சில்வர் கோல்ட் டைமண்ட் எல்லாமே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா வச்சிருக்கோம் ஒரு சின்ன சின்ன நகை கூட வித்தியாசமா தான் இருக்கும் எங்க கிட்ட நீங்க வந்து பார்த்து நீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு செக்ஷனும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆன்டிக்கு இக்கு டிசைனர் ஜுவல்லரி கல் வச்சது கல் வைக்காதது நகாஸ் ஒர்க்கு எல்லாமே நாங்கள் இங்கே வச்சுருக்கோம் உங்களுக்கு என்னென்ன ஒரு பிரைடலுக்கு ஒரு மணப்பெண்ணுக்கு தேவையான இருந்து மெஹந்திலேருந்து இருந்து ரிசப்ஷன் வரைக்கும் என்ன கேட்டகரிஸ் இருக்கோ அதெல்லாமே ஒரு ஒரு செக்ஷனாகவே நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே அதனால நீங்கள் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் வந்து பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படியும் நாங்கள் மனதார வரவேற்கிறோம் வாங்க